aanmeegத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான தனுஷ் ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பெரியவர் குணமே தலைமை தாங்குற குணம்தான். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க, திட்டம் தீட்டி செயல்படக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பாக இவங்களுடைய திறமை அப்படிங்கிறது அபரிவிதமானது. குறிக்கோள் மட்டுமே எப்பவுமே இவங்க கண்ணுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனுஷ் ராசி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே திட்டம் தீட்டி படிப்படியாக முன்னேறி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில நிற்கிறதுக்கான காரணகர்த்தா அவங்களே அவங்களே அவங்களேங்க. பட்டையை தீட்டிப்பாங்க. இவங்களுடைய செயல்பாட்டுக்கும் இவங்களுடைய தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட சரிங்க, அதுல ஆதி முதல் அந்தம் வரை அது இப்படிதான் அது அப்படிதான்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியவங்க, அதனுடைய செயல்பாடுகளை அவுட்புட் எடுக்கக்கூடியவங்க. தனுஷு ராசி பார்த்து யாரும் வியக்காத ஆட்களே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஜூன் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான பலன்களை அள்ளி கொண்டு வந்திருக்குங்க. குறிப்பா உங்களுடைய எதிரிகள் எல்லாம் ஓடி ஒளிய போறாங்க. ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் வந்து உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டம் அடங்க போகுது. உங்களுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுதுங்க. அது என்ன, எப்படி, தெய்வத்துடைய அனுகிரகம் எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, உங்களுடைய வழிபாடு என்ன, எந்த விஷயம் தொடர்ந்து செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி நிற்கணும், எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஆனால் பொதுப்படியாக சொல்லணும்னா இந்த மாதம் அப்படிங்கிறது கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுத்திருக்கிறதுனால எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம். சஞ்சலம் இல்லாத ஒரு வாழ்க்கை நிலையை நீங்கள் அடைய போறீங்கன்னு மட்டும் உறுதியாக நான் சொல்ல முடியுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துக்கான சுருக்கமான விளக்கத்தை நான் சொல்கிறேன். புத்தி சாமர்த்தியத்தினால திட்டம் தீட்டி நல்ல பலன்களை பெற போறீங்க. முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கிடப்புல போட்ட வேலை கூட இப்போ அதை இந்த தடை தாமதங்களை நீக்கி எதிலும் வெற்றி உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு, தனியார் துறையில் இருக்கவங்களுக்கு கூட வெளிநாட்டு பயணம் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை அள்ளி கொடுக்கும். உங்க மேலே இருக்கிற நம்பிக்கை உயரும். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழிலையும் சரி வியாபாரமும் சரி சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லையும் பெரிய தொழில மட்டும் விழிப்புணர்வு தேவை. தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களால் வம்பு வழக்குகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால யார் யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. வழக்குகள் சாதகமாக தான் இருக்கும். கடன் தீரும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் கூட சரியாக போகுதுங்க.
கடமைகள் எல்லாமே சரியா செய்து முடிப்பீங்க. அனைத்து விதங்கள்லையும் வெற்றிகள் பெறக்கூடிய நல்ல காலம் இந்த ஜூன் மாதங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தினமுமே மாலை வேளையில, பர்டிகுலராக காலையில கும்புறதை விட மாலை வேளையில சிவபெருமானை வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டாகும். இப்போ தனுஷு ராசிக்கான கிரக நிலையோட அமைப்பு, கிரக மாற்றம், இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன்களை அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. தனுஷு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். தனுஷு ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் உண்டாகும். எதிலும் வெற்றி, சந்தோஷத்திற்கு துளி அளவும் குறைவு இருக்காதுங்க. பணவரத்து அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு கீழ்நிலையில் இருந்தால் கூட உங்களுக்கு நன்மைகள் உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொள்வீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் உண்டாகும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிள்ளைகளோட குடும்பத்தோட மகிழ்ச்சியில பொழுத கழிக்க போறீங்க. குடும்பத்துல இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். பெண்களுக்கு காரியத்துல வந்து துணிச்சல் உண்டாகும். உங்களுடைய துணிச்சலான செயல்பாடு வெற்றியை ஏற்படுத்தும். எதிர்ப்புகள் விலகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்ப கடகடன்னு நடந்து முடியும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டுகளை பெறுவீங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கு பரிசும் பாராட்டுகளும் தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு பயணங்களால மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஆதாயம் கிடைக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. எல்லா வாய்ப்புகளும் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகளில் இருந்து கூட விடுபட போறீங்க. வேதாந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையுமே துணிச்சலாக செயல்படுவீங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயத்தை வச்சு இப்படி ஒரு யோகமான காலமானு சொல்லக்கூடிய அளவுக்கு தனுஷு ராசிக்கு ஜூன் மாதம் யோகத்தின் உச்சத்தை கொடுத்திருக்குங்க. ஓகேங்களா? ஓம் நமச்சிவாய. எல்லா புகழும் சிவபெருமானையே சேருங்க. தனுஷு ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. இந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கான வெற்றிகள் தொடரும். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
மூல நட்சத்திரம் மற்றவங்களுக்கு வழிகாட்டியே இவங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். எல்லா விதங்கள்லையும் ஆதாயம் உண்டு. நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி முடிப்பீங்க. தடைப்பட்ட வேலை இப்ப கடகடன்னு நடக்கும். முக்கியமா யோகமான நிலை இருக்கு. தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். தொழில் சிறக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் நியாயமான செயல்பாடுகளால நன்மைகள் அதிகரிக்கும். பிரச்சனைகள் குறையும். ஆசைகள் அதிகரிக்கும். அதை நிறைவேற்றிப்பீங்க. திட்டமிட்ட பணிகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் முன்னேற்றத்துக்கு போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதிங்க. அடுத்து பூராட நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நினப்பு தான் பொழப்பு, பொழப்பு தான் உசுறு. நினச்சதே சாதிக்கணும். அதுக்கான திட்டம் மட்டும்தான் எப்பவுமே இவங்க மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மைகளை அள்ளி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. யோகமான பலன்களை வழங்குறாங்க. சுக்கிர பகவானால எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் உண்டு. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி பகவானால குறிப்பா எல்லா வேலைகளும் நினைச்ச மாதிரியே நடக்கும். தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய காலம்னு சொல்லலாம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்நிலையிலும் கவனம் தேவை. பூர்வ புண்ணிய பாக்கிய இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால குடும்ப பிள்ளைகள் இவங்களுடைய நலன்ல அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. தந்தையாருடைய உடல்நிலை சீராகும். வரவு செலவுகள்ல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துக்கோங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 12, 15. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். தலைமை பண்போட பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். நெருக்கடிகள் விலகும். குறிப்பா பொருளாதார நெருக்கடிகள் விலகி போகும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பணி புரியும் இடங்கள்ல செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பா சனி பகவான் உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் வெற்றியாக மாத்துறார். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துறார். தன்னம்பிக்கையை அதிகரிச்சு கொடுக்கிறார். நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அப்பப்ப கொஞ்சம் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குறிப்பா பத்திரங்களில் கையெழுத்து போடுறப்ப தாய் பத்திரம் அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடணுங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது அதே தான் பண்ணணும். ஏன்னா விழிப்புணர்வோடு செயல்படணும். அதுதான். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. வீட்டிற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூட சாதகமான காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் 12, 13. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கம் பொது பலன் நட்சத்திர பலன்கள் இருந்தே தனுஷ் ராசிக்கு எந்த அளவுக்கு ஜூன் மாதம் யோகத்தை கொண்டு வந்திருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இதை தொடர்ந்து பரிகாரம்னு கேட்டிங்கன்னா சித்தர்களை வணங்கி வர மனசுல தைரியம் கூடும், காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். இதை தாண்டி தனுஷு ராசி அணு தினமும் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவசிவா என்று இருங்க. நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா வியாழன் மற்றும் வெள்ளி. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா 11, 12, 13 ஜூன் மாதத்தில். உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்களில் பெருசாக யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, சண்டை சச்சரவுல ஈடுபடக்கூடாது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க அதே மாதிரி தொலை தூர பயணம் மேற்கொள்வது கூட முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால அந்த நாள் முழுக்கவே ஆன்மீகத்தில் மனசை செலுத்துங்க, ரொம்ப சிறப்பு. உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானம் இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து நடந்துக்கோங்க. இது ரெண்டும் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், சந்திராசிரமம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக மாறிடும். புரியுதுங்களா? ஸோ தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 100க்கு 100% அதிர்ஷ்டத்தை மட்டுமே, வெற்றியை மட்டுமே தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆக மொத்தத்தில் ஜூன் மாதம் தனுஷ் ராசிக்கு உங்களுடைய இலக்குகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாட்களாக வரப்போகுது. இன்னும் சிறப்பாக இருக்க கடவுளுடைய அனுகிரகத்தை மட்டுமே நாடுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நடமோடு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.